என் பேர் சத்யா. நான் வந்து மெய்ப்பூர்லேருந்து வரேன். என் கணவர் பேர் சாமுவேல். 2013 மேரேஜு. ஆனால் நாங்கள் பேபி இல்லைங்கிறது ஒரு 2-3 வருஷம் எங்களுக்கு போச்சு. 3வது வருஷம் ரொம்ப வலி வேதனைகள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த 3 வருஷம் முடியும் கொஞ்சம் அதிகமாக ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஆண்டவர்கிட்ட நான் அழுதுகிட்டே தான் இருந்தேன். ஏசப்பா எனக்கு ஏதாவது ஒரு வழிவாசல் நீங்கள் திறந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு கேட்டுட்ருக்கேன். என்ன கன்சீவாக இருக்கியா என்னன்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நானும் இல்லை சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இது பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஒரு டைம் ஃபோன் கேட்குற, ஃபோன் அடிக்கிற டைம்லாம் ரிலேஷன் ஃபோன் அடித்து கேட்க சொல்லலாம் எங்களுக்கு கொஞ்சம் வேதனையாக இருக்கும். ரிலேஷனுடைய ஃபோன் கால் எடுக்கிறதே நான் விட்டுட்டேன். ஆல்ரெடி நான் விட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மளிகை கடை வச்சுருக்குறாங்க, ஹோல்சேல் கடை. ஆனால் கடைக்கு போயிடுவாங்க. ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட சோத்திரபலி சொல்லிவிட்டு பெட்ரூமில் கதவை பூட்டிட்டு அவர்கிட்ட பேசி ஜெபம் பண்ணி அழுதுகிட்டே இருப்பேன் எப்போவுமே. ஏசப்பா எனக்கு நீங்கள் அன்னாளுக்கு செஞ்சீங்கல்ல, எனக்கும் நீங்கள் செய்வீங்க, நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு அந்த அன்னாளுடைய ஸ்டோரி எடுத்து ஆண்டவருக்கு பாதத்தில் வச்சு ஜெபிப்பேன். கர்த்தருடைய கிருபையினால் அதுக்கப்புறம் ஒரு நாள் அழுதுட்டு இருக்கும்போது நான் ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ திடீர்னு ஒரு சகோதரி வந்தாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அவங்க வந்து திடீர்னு கதவு தட்டவும் நான் போயிட்டு ஓப்பன் பண்ணி போய் பார்க்க போனேன். அப்புறம் பார்த்தா அந்த சகோதரி வந்து, எதுக்குமா நீ ஃபீல் பண்ணுற, அவங்க பேசுனாங்க, நீ கவலைப்படாத, இதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது சத்யா, நீ வா, உன்னை நான் கூப்பிட்டு போகிறேன். ஃபுல்லாகவே நான் கற்றுக்கிடலை. ஆனால் அந்த சகோதரி சொன்னாங்க, நான் உன்னை இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் சத்யா, நீ என் கூட வா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வா, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஜீசஸ் கால் வானகரம் ப்ரேயர் டவருக்கு சகோதரி கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப மனசு நொந்து வேதனையோடு தான் வந்தேன். ஏன்னா ஊரில் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே கேட்க ஆரம்பித்ததுனால எல்லாருமே கேட்டாங்க, யாருமே ஒருத்தர் கூட விடலை. இப்போ ஃபங்க்ஷன் போனால் கூட ஒரு தனிமையை தான் நான் யோசிச்சிருக்கேன். தனிமையில் இருந்த எல்லாருமே என் கணவர் வீட்டுக்கு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் தனிமையை நிறையா உணர ஆரம்பித்தேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தனிமையிலே ஹாஸ்டல்ல இருந்து வளர்ந்தனால ரொம்ப தனிமையாக இருந்ததை நான் உணர்ந்தேன். அப்பாட்ட ஒவ்வொரு ஒரு நாளும் வேதனைப்பட்டிருக்கேன், சொல்ல முடியாத வேதனைகள். ஆனால் என் வாழ்க்கையில் நான் அங்கே வந்து ஜீசஸ் காலுக்கு அந்த சகோதரி கூட்டிகிட்டு வந்த அதுக்கப்புறம் ஜெபிக்கிற வீராங்கனைகள் வந்து எனக்கு ஜெப குறிப்புக்கு எழுதி எனக்கு கொடுத்தாங்க. நீங்கள் போய் கவுன்சிலிங் ரூமுக்கு என்னை அனுப்புனாங்க. போய் ஜெபம் பண்ணிட்டு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. கவலைப்படாதீங்க சிஸ்டர், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறணும். அந்த ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார் அவங்க மூலம். நீங்கள் அழாதீங்க, கர்த்தர் உங்கள் இதே இடத்துல உங்களை கனப்படுத்தி வைப்பார். நீங்கள் ஒரு நாள் சாட்சி, பெரிய சாட்சி உள்ள மகளாக கர்த்தர் உங்களை உருவாக்கி அமைத்து வைப்பார் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஜெபம் பண்ணிட்டு போனேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு. அது என்னன்னு தெரில, அந்த இடத்துக்குள்ள வந்து கால் வச்ச அடுத்த செகண்ட் என் வீட்டுக்குள்ளே சில மாற்றங்கள், என் கூட யாரோ நிழலாக வர்ற மாதிரியே நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டுக்குள்ளே சொன்னாங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகலான்னு சொன்னாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம். ட்ரீட்மெண்ட்டுக்கும் போனாலும் அங்கேயும் என்னென்னா நீர்க்கட்டிகள் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப லேட்டாக தான் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 1 டியூப் வந்து அடைப்பு இருக்குது, டியூப்பில் ப்ராப்ளம் இருக்குதுலாம் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து ஆண்டவரை முழுமையாக நம்பினேன். ஏசப்பா என்னை உருவாக்கினவர் தாயின் கர்ப்பத்திலே, எனக்கு ஒரு சிசுவை கொடுக்குறது உம் ஒருவரால் மட்டும்தான் முடியும்.
அவங்க சொன்னாங்க, ஜீசஸ் காலில் ஜெபிக்க வரும்போது கூட உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் தானே நீங்கள் சொல்லி அனுப்புனீங்க. அந்த வார்த்தையை பிடிச்சி ஜெபம் பண்ணேன். ஏதோ பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். சங்கீதம் 127 சொல்லி அந்த வாக்குத்தத்த வசனத்தை வச்சு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் பாருங்கள், கரெக்டாக அந்த 2019 நான் கன்சீவ் ஆகிட்டேன். 2020லலாம் கர்த்தர் குழந்தை பிறக்க கர்த்தர் கிருபை செய்தார். பழனி மூலமும் இவாஞ்சலி சிஸ்டர் மூலமும் பேசுகிறத நான் நிறைய கேட்டிருக்கேன். தாஜ் டிவியில் அவங்க மூலம் பேசுகிற ஒவ்வொரு ஒரு வார்த்தையும் அது எனக்குரியது எனக்குரியதுன்னு நான் எடுத்துக்கிடுவேன். அதை எடுத்துக்கிடும் போது கர்த்தர் என்னைய இன்னும் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். 21 அவனுக்கு ஒரு வயசு தாவும். அந்த கொரோனா டைமுக்கு அப்பவும் கொரோனா முடியல, கொரோனா டைம் தான். ஒரு மண்டபத்தில் கர்த்தர் ஒரு பிறந்தநாள் ஃபங்க்ஷனையும் கிராண்டாக கொண்டாட ஆரம்பித்தார். எனக்காக ஜெபம் பண்ண ஃபாலனை ஃபேமிலிக்கு நன்றி. எனக்காக ஜெபித்த ஜெப வீராங்கனைகளுக்கும் நன்றி. அற்புதம் செய்த தேவாதி தேவனுக்கும் நன்றி செலுத்துகிறேன்.